இன்றைய நாளிலே நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு நாம் எவ்வாறு அவரை பின்பற்ற வேண்டும், பாசத்தோடா அல்லது பாசாங்கத்தோடா என்பதனை தெளிவுபடுத்துகின்றார். நாம் அவரை எவ்வாறு பின்பற்றுகிறோம் என்பது அவருக்கு நிச்சயமாக தெரியும். நாம் உண்மையிலுமே அவரை முழு மனதோடு பின்பற்றுகின்றோமா, பாசத்தோடு பின்பற்றுகின்றோமா, அல்லது வேஷமிட்டு அவரை பின்பற்றுகின்றோமா என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆயினும் கூட நாம் அவரை முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. லேவியர் நூலிலே 19ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். மிக தெளிவாக ஆண்டவர் அங்கு நமக்கு சொல்லித் தருகின்றார். உன் ஆண்டவராகிய கடவுளை முழு இதயத்தோடும் முழு மனதோடும் அறிவோடும் ஆற்றலோடும் பின்பற்றுவாயாக என்கின்றார். ஆகவே ஆண்டவராகிய கடவுளுடைய எண்ணமெல்லாம் நாம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் ஆற்றலோடும் அவரை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது. மாறாக பல வேளைகளிலே நாம் அதை மறந்து விடுகின்றோம். ஆகவே நமக்கு எது சாதகமாக இருக்கின்றதோ, நமக்கு எது வழக்கமாக இருக்கின்றதோ, நமக்கு எது சுலபமாக இருக்கின்றதோ அது வழியிலே நாம் செல்வதற்கே முயற்சி செய்கின்றோம். இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற விரும்புபவர் தன்னை மறுத்து சிலுவையை தூக்கி கொண்டு தன் சொத்துக்களையும் சுகங்களையும் விட்டு கொடுத்து, ஏழைகளுக்கு விட்டு கொடுத்து அவர் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற வேண்டும் என்பதனை மிக தெளிவாக சொல்கின்றார். மறைநூல் அறிஞர், சட்டம் அறிந்தவர் ஒருவர் ஆண்டவர் இயேசுவை அணுகி, நான் உம்மை பின்பற்ற வேண்டும் என்று பாசாங்கத்தோடு வெளிவேஷத்தோடு ஆண்டவரை அணுகுகின்ற பொழுது ஆண்டவர் அவரிடம் தெளிவுபடுத்துகின்றார். ஆண்டவர் இயேசு அவரிடம், நரிகளுக்கும் வானத்து பறவைகளுக்கும் பாதுகாப்பாக இருக்க வலைகளும் கூடுகளும் உண்டு, ஆனால் மனுமகனுக்கோ தலை சாய்க்க கூட இடமில்லை என்று சொல்கின்றார். ஆகவே தலை சாய்க்க இடமில்லாத ஒரு சூழல் கடவுளாகிய ஆண்டவர் இயேசுவிற்கே இருக்கின்ற பொழுது அவருடைய தூதர்களுக்கு இன்னும் அதிகமான சங்கடங்களையும் சவால்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும் என்பதனை ஆண்டவர் இயேசு தெளிவுபடுத்துகின்றார். அவ்வாறு இருந்தாலும் கூட ஆண்டவரை யார் ஒருவர் நேர்மையோடும் முழு ஆற்றலோடும் முழு இதயத்தோடும் பின்பற்றுகின்றாரோ அவரே ஏற்றவர் என்று ஆண்டவர் இயேசு சொல்கின்றார். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவர் அழைத்த போது ஆண்டவருடைய சீடர்கள் அனைத்தையும் திறந்துவிட்டு உடனடியாக அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் பின் வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஏன்? ஆண்டவருடைய முதற் சீடர்கள் திருமுழுக்கு யோவானிடமிருந்து வந்தவர்கள். அவர்கள் தங்களுடைய குருவையும் தங்களுடைய உறவுகளையும் படகுகளையும் அனைத்தையும் விட்டுவிட்டு ஆண்டவர் பின் வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஆண்டவர் அவர்களுக்கு நல்லதொரு வழியை காட்டினார் என்று பார்க்கின்றோம்.
ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, மற்றொரு இருவர் ஆண்டவரிடம், நான் என் தந்தையை அடக்கம் செய்துவிட்டு வர எனக்கு அனுமதி தாரும் என்று கேட்கின்றார். ஆனால் ஆண்டவர் இயேசு அவரது உள்ளத்தை நன்கு அறிந்தவராக அவர் தந்தையின் மீது அதிகமாக பாசம் கொண்டிருக்கின்றார். தன்னை விட, இறையரசின் விழுமியங்களை விட தனது தந்தையிடம் அதிகமாக பாசம் கொண்டிருக்கின்றார் என்பதை புரிந்து கொண்ட ஆண்டவர் அவரிடம், இறந்தவர் இறந்தவரை அடக்கம் செய்து கொள்ளட்டும் என்று சொல்கின்றார். ஆண்டவர் ஏதோ கருணை இல்லாதவர் போல, இரக்கம் இல்லாதவர் போல தனது வார்த்தைகளை சொன்னாலும், இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு மற்ற உறவுகள் இருக்கின்றார்கள். ஒருவேளை யாராவது ஒரு மனிதர் அனாதையாக ஏதாவது ஒரு இடத்தில் இருந்தாலும் கூட பறவைகளுக்கோ பூச்சிகளுக்கோ அவர் உணவாக இரையாக மாறலாம். ஆகவே இறந்தவரை பற்றி கவலைப்பட வேண்டாம். இறையரசை பின்பற்றுவதிலே முழு கவனத்தோடு ஈடுபடு, இறையரசுக்கு நீ தகுதியுள்ளவனாக வாழ் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய பாடமாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, நாம் மத்தேயு 19ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவர் இயேசுவிடம் பேதுரு, ஆண்டவரே, நாங்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றுகின்றோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். ஒரு ஆச்சரியமான கேள்வி. உலகளாவிய எண்ணங்களோடு இருக்கின்ற பேதுரு ஆண்டவர் இயேசுவிடம் என்ன கிடைக்கும் என்று, நாங்கள் உம்மை அனைத்தையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றுகின்றோம், எங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கைக்கு பிற்காலத்தில் என்ன கிடைக்கும் என்று கேட்கின்றார். ஆனால் அவர்கள் எப்பொழுது ஆண்டவரால் அழைக்கப்பட்டார்களோ உடனடியாக தன்னுடைய உறவுகளையும் படகுகளையும் உடைமைகளையும் கிழிந்த வலைகளையும் விட்டுவிட்டு வந்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஒருவேளை அந்த கிழிந்த வலைகளை விட்டுவிட்டு வராமல் இருந்திருந்தால் மனிதரை பிடிப்பாளர் ஆகக்கூடிய அந்த தகுதியை அவர்கள் நிச்சயமாக பெற்றிருக்க மாட்டார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசுவை அவர்கள் முழுமையாக பின்பற்றியதால் மனிதர்களை பிடிப்பதற்கான தகுதியை படைத்தவர்களாக இருக்கின்றார்கள். இல்லை என்றால் அவருடைய வாழ்வானது கிழிந்த வலைகளோடே போயிருக்கும். ஆண்டவர் இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் சீடர் என்பவர் தன்னலம் துறந்து இறை திட்டத்திற்கு தன்னை முழுமையாக கையளித்து இயேசுவின் பாதையிலே சிலுவையை சுமந்து கொண்டு பொறுமையோடும் தாழ்ச்சியோடும் வர வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கின்றது. மேலும் அவர் நடக்கின்ற பொழுது பல தடங்குகளை சந்தித்தாலும் உறவுகள், உலக ஆசைகள், மண் பொன் ஆசைகள் அவரை தடுத்தாலும் கூட அவர் ஆண்டவர் இயேசுவை நோக்கி பயணிக்க வேண்டும், ஆண்டவர் இயேசுனுடைய பாதையில் பயணிக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் இயேசுவினுடைய எண்ணமாக இருக்கின்றது. மத்தேயு 22ஆம் அதிகாரத்தில் வாசிக்கின்றோம். தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் பலவராக இருந்தாலும் அழைக்கப்பட்டவர்கள் பலவராக இருந்தாலும் தேர்ந்து கொள்ளப்பட்டவர் ஒருவரே என்று சொல்கின்றார். ஆகவே நாம் நல்ல முறையிலே தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாகவும் அழைக்கப்பட்டவர்களாகவும் வாழ்வதற்கான வரத்தை தொடர்ந்து ஆண்டவரிடம் கேட்போம். இந்த அன்றாட உணவு நிகழ்வு நமக்கு வாய்ப்பும் வரமும் தருவதாக. இறைவனே சென்றென்று வாழ்த்த பெறுவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.